நைன்த் எக்கனாமிக்ஸில் ஃபோர்த் லெசனில் தொடர்ச்சி இது. நம்ம முன்னாடி என்ன பார்த்தோம் அப்படின்னா, எவ்வளோ பேர் வந்து விவசாயம் பண்ணாங்க, விவசாயத்தோட நிலைமை என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம். இப்போ வந்து நில பயன்பாட்டு வகைகள் அது நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கடுத்து நீர் ஆதாரங்கள் பார்க்க போகிறோம். இதில் வந்து நில பயன்பாட்டு வகைகள் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, மொத்தத்தில் தமிழகத்தில் மொத்த புவியியல் பரப்பு வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னா, ஒரு கோடியே முப்பத்தி மூணு லட்சத்து சாரி முப்பது லட்சத்து முப்பத்தி மூணாயிரம் ஹெக்டேர். ஒரு கோடியே முப்பது லட்சத்து முப்பத்தி மூணாயிரம் ஹெக்டேர் வந்து புவியியல் பரப்பு இருக்குதான் தமிழ்நாட்டில். ஒருவேளை ஒன்றில் கூட கேட்கலாம், தெரியல, கேட்கலான்னு தான் சொல்கிறேன். ஒரு கோடியே முப்பது லட்சத்து முப்பத்தி மூன்றாயிரம் ஹெக்டேர் இருக்குது. இதில் மூணில் ஒரு பங்கு நிலப்பரப்பு மட்டும் தான் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா விவசாயத்துக்கு பயன்படுத்த முடியும். அந்த ஒரு கோடியே முப்பத்தி மூணு லட்சத்தையும் நம்ம பயன்படுத்த முடியாது. மூணில் ஒரு பங்கு அப்படின்னா நாற்பத்தி அஞ்சு லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் ஹெக்டேர் தான் விவசாயத்துக்காக நம்ம பயன்படுத்த முடியும். இதில் பார்த்தோன்னா அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, வேளாண்மை இல்லாத பயன்பாட்டுக்கு வந்து ஒரு பதினேழு சதவீதம் பயன்படுதான். அதே மாதிரி இதில் கிட்டத்தட்ட பதினேழு சதவீதம் வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சி ஆயிரம் ஹெக்டேர், ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சாயிரம் ஹெக்டேர் வந்து காடுகளாக இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது இருபத்தி ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் இருபது இங்கே வந்து நாற்பத்தஞ்சி நாற்பத்தி நாலு போட்டோமா, இது வந்து விவசாயத்துக்கு பயிர் செய்யப்படுறது. அடுத்து வந்து இருபத்தி ஒன்று இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இதை எடுத்துகிட்டு ஒன்று போட்டோம்னு வச்சுக்கோங்க. இந்த இவ்வளோ வந்து என்ன இருக்குது அப்படின்னா பய காடுகளாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து என்னவாக இருக்குதுன்னா காடுகளாக இருக்குதான். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இதில் வந்து ஒரு சிறு பகுதி மட்டும்தான் என்ன பண்ணுறாங்கன்னா, ஆண் பொதுவாகவே எல்லா நிலமுமே எப்படி இருக்கும் அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வந்து பயிர் செய்கிற வாய்ப்பு மாதிரி இருக்குது. வருஷத்துக்கு ஒரு தடவை, அதில் பெரும்பான்மையான பகுதி கொஞ்சம் பகுதி மட்டும் வருஷத்துக்கு ஒரு தடவைக்கு மேலே பயிர் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே எப்படின்னா அங்கே தண்ணி வசதிக்கு தக்கதான் அது வந்து மாறும். தண்ணி நிறையா இருந்துச்சுன்னா ஒரு வருஷத்துக்கு ரெண்டு தடவையோ மூணு தடவையோ கூட பயிரிடுவாங்க அப்படின்னு போட்டிருக்குது. இந்த மாதிரி இருந்த பரப்பு வந்து ஒம்பது லட்சம் ஹெக்டேர் இருந்துச்சாம். அதுக்கப்புறம் மழை இல்லைங்கிறதுனால ஆறு லட்சம் ஹெக்டேராக குறைஞ்சி போச்சு அப்படின்னு போட்டிருக்காங்க. அடுத்து வந்து என்னென்னா நமக்கு நீர் ஆதா ஆதாரம் தான் முக்கியம். அது வந்து நிலையானதாக நம்பகமானதாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து இந்த பரப்பு வந்து ஓரளவுக்கு அப்படி நிலச்சிருக்கோம். இன்னும் தண்ணி குறைஞ்சிட்டே போனால் இந்த ஆறு லட்சம் ஹெக்டேர் கூட இன்னும் குறைஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு டு பதிமூணு வருஷத்தில் மொத்தமாக பயிரிடப்பட்ட நிலத்தில் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு சதவீதம் வந்து உணவுப் பயிர்கள் மட்டும், மற்ற இடத்துலலாம் உணவற்ற பயிர்கள் போட்டிருக்காங்க. அடுத்து வேளாண்மைக்கான நீர் ஆதாரங்கள் நம்ம பார்த்தோம் அப்படின்னா பொதுவாக தமிழகத்தில் எல்லாமே வந்து நதிகள்லாம் சீக்கிரம் நீ நதிகள்லாம் வற்றி போயிடும், வற்றாத நதிகள் அப்படிலாம் கிடையாது. இப்போ நமக்கு தமிழகத்துக்கு தண்ணி வந்து எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தோன்னா எது மூலமாக கிடைக்கும் அப்படின்னா வட வடகிழக்கும் தென்மேற்கு பருவமழை தான். வடகிழக்கு தென்மேற்கு பருவமழை இந்த ரெண்டும் தான் வந்து தமிழகத்துக்கு தண்ணிக்கு முக்கியமான ஆதாரம். அப்புறம் பார்த்தோன்னா ஒருவேளை தென்மேற்கு பருவமழை வந்து ரொம்ப இருந்துச்சுன்னா காவிரி ஆறு அந்த இடத்துலலாம் வந்து நிறைய தண்ணி வந்து பெருகும். அப்புறம் அங்கே வந்து கர்நாடகா அணை நிரம்பி நமக்கு வந்து காவிரி ஆற்றுல வந்து தண்ணி வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பரவ இப்போ நம்ம பயிர் செய்யப்படுற மொத்த பரப்பளவில் பாசன வசதி இருக்கிறது வந்து ஐம்பத்தேழு சதவீதம், அதாவது பாதிக்கு தான் பாசன வசதி இருக்குது. மீதி பாதிக்கு வந்து பாதிக்கு மேலே ஒரு ஐம்பத்தேழு சதவீதம் தான் இருக்குது. மீதிக்கெலாம் வந்து பாசன வசதி இல்லை. நமக்கு பெரும் ஆதாரம் நீர் ஆதாரம் வந்து வடகிழக்கு பருவமழை தான். வடகிழக்கு பருவமழை, இந்த வடகிழக்கு பருவமழை எப்போ இருக்கும் அப்படின்னா அக்டோபர் டிசம்பரில் இருக்கும். அக்டோபரில் இருந்து அக்டோபர் நவம்பர் டிசம்பர் அந்த டைமில் இருக்கும். இந்த வடகிழக்கு பருவமழை மழையை வந்து தண்ணி வரும்போது அதை வந்து என்ன செய்வாங்கன்னா தேக்கங்களில் கண்மாய்களில் ஏரிகளெல்லாம் தேக்கி நமக்கு வந்து விவசாயம் செய்கிறாங்க. தமிழக வேளாண்மைக்கு அதாவது விவசாயத்துக்காக அந்த தண்ணி வந்து வாய்க்கால், ஏரி, குளம், கிணறு இதில் எல்லாத்துலேயும் வந்து வச்சுட்டு தான் அங்கேருந்து எடுத்துக்கிறாங்க. இப்போ அப்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் எவ்வளோ வாய்க்கால்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒன்பது வாய்க்கால்கள் இருக்குதாம். ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒன்பது வாய்க்கால்கள். ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒம்பது வாய்க்கால்கள் இருக்குது. இந்த வாய்க்கால்கள் வந்து எவ்வளோ தூரம் பாயுது அப்படின்னு பார்த்தோன்னா ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கிலோமீட்டர். இதை வந்து ஒன்றும் மெமரைஸ் பண்ணணும், இல்லை ஷார்ட்கட் வச்சு தான் படிக்கணும். இவ்வளோ வாய்க்கால்கள் இருக்குது, இவ்வளோ கிலோமீட்டருக்கு வந்து இது வந்து பாஞ்சு போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு டைப். இது வந்து வாய்க்கால்கள். அடுத்து பார்த்தோன்னா வாய்க்காலுக்கு அடுத்து சின்ன ஏரி, சின்ன ஏரி பெரிய ஏரி அப்படிலாம் இருக்கும்ல, அது அது கொண்டு வராங்க. அடுத்து வந்து அது என்ன ஆகுது அப்படின்னா சின்ன ஏரிகள் பார்த்தோன்னா செவன் நைன் எயிட் ஃபைவ் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு இருக்குதாம். அடுத்து பெரிய ஏரிகள் பார்த்தோன்னா முப்பத்தி மூணாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டு இருக்குதாம். இதே மாதிரி நமக்கு வந்து வேறு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா திறந்த வெளி கிணறுகள், அது வந்து ஒரு பதினஞ்சு லட்சம் இருக்குது. திறந்த வெளி கிணறுகள் வந்து ஒரு பதினஞ்சு லட்சம் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ஒரு மூணு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்துக்கு ஆழ்துணை ஆழ்துளை கிணறுகள் இருக்குது. இது எல்லாத்தையும் வச்சு தான் என்ன செய்கிறாங்க அப்படின்னா நம்ம தமிழகத்தில் விவசாயம் நடக்குது. என்னென்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒம்பது வாய்க்கால், இந்த வாய்க்கால் போகிற தூரம் கிலோமீட்டர் வந்து ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. அப்புறம் வந்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு சின்ன ஏரி, முப்பத்தி மூணாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டு பெரிய ஏரி. அடுத்து பதினஞ்சு லட்சம் திறந்தவெளி கிணறு, மூணு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் ஆழ் துணை துளை கிணறு. இதை வச்சு தான் தமிழ்நாட்டில் விவசாயம் நடக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து ஏரிகள்லேருந்து நமக்கு பாசன வசதி பெறும் நிலத்தின் பரப்பில் ரொம்ப கம்மி. ஏரியிலேருந்து நமக்கு ரொம்ப தண்ணி வராது. ஆனாலுமே கிட்டத்தட்ட மூணு முக்கால் லட்சத்துக்கிட்ட ஹெக்டேர் பரப்பு வந்து ஏரிகள் மூலமாக தான் தண்ணி வருதாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. மூணு புள்ளி ஆறு எட்டு மூணு புள்ளி ஆறு எட்டு லட்சம், அதான் கிட்டத்தட்ட மூணு முக்கால்னு சொன்னேன். மூணு புள்ளி ஆறு எட்டு எட்டு லட்சம் ஹெக்டேர் பரப்பு வந்து ஏரிகள் மூலமாக. அடுத்து ஆறு புள்ளி ஆறு எட்டு லட்சம் ஹெக்டேர் பரப்பளவு வந்து வாய்க்கால் வாய்க்கால் மூலமாக வருது. அடுத்து நாலு லட்சத்தி தொண்ணூற்றி மூணு லட்சம் வந்து அவ்வளோ ஹெக்டேர் வந்து திறந்த வெளி கிணறு. அடுத்து பதினோரு லட்சத்தி தொண்ணூற்றி ஒரு லட்சம் வந்து சாரி என்னென்னா மூணு புள்ளி ஆறு எட்டு வந்து ஏரிகள் மூலமாக, அடுத்து ஆறு புள்ளி ஆறு எட்டு வந்து வாய்க்கால்கள் மூலமாக, இது வந்து நாலு புள்ளி ஒம்பது மூணு வந்து ஆழ்துளை கிணறுகள் அது மூலமாக, இது வந்து திறந்த வெளி கிணறுகள் மூலமாக இவ்வளோ வந்து நமக்கு வந்து பாசன வசதி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நான் ஷார்ட்கட், இதுக்கு இந்த நம்பர்ஸ்க்கு மட்டும் நான் ஷார்ட்கட் ரெடி பண்ணி உங்களுக்கு ஷார்ட்ஸில் போடுறேன். மீதி வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.